mithunarasi அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசியாதிபதி புதன், ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், பிறகு வந்து ஒரு மாத கோளில் பிரதானமானவராக இருக்கக்கூடிய சூரியன், இவர்கள் மூன்று பேரும் எங்கு இருக்கிறார்கள்? இதை கொண்டுதான் உங்களுக்கு வந்து பலன்கள் தீர்மானிக்கப்படுது. குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். கல்வி நன்றாக இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே பிளசண்டாக இருப்பீங்க. உங்கள் அப்பியரன்ஸே வந்து நல்லா இருக்கும். உங்களை வந்து இந்த மாசத்துல வந்து நீங்கள் வந்து முன்ன இருக்கிறத விட இன்னும் தோற்றப்பொலிவு இருக்கும்படியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆடைகளை வாங்க முடியும், அணிகலன்களை வாங்க முடியும், அலங்காரம் செய்து கொள்ள முடியும். நிறைய பேர் வந்து முக அலங்காரம், சிகை அலங்காரத்தெல்லாம் வந்து இந்த மாசத்துல சேஞ்ச் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு அப்படியே ஆப்டா இருக்கும். இதே நம்ம கண்டினியூ பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த புதன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரன் ராசியில இருக்கார். அந்த சுக்கிரன் போய் இரண்டாம் இடத்துல புதனோடு சேரப்போகின்றார். புதன் சுக்கிரன் சேரக்கூடியது மிகச்சிறந்த யோகம். என்ன யோகம்னா பிறரை கவரக்கூடிய யோகம். பிறரை எப்படி நம்ம கவர முடியும்னு சொன்னா பார்க்கறதுக்கு நல்ல பிளசண்டா ஒரு லுக் இருக்கணும். அப்போ வந்து நல்ல டீசெண்டாக வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பார்க்கக்கூடிய தோற்றத்தினால பிறரை கவரலாம். அதன் பிறகு நம்முடைய பேச்சினால பிறரை கவரலாம். எப்படிப்பட்ட ஒருத்தரும் பேச்சாற்றல் இருந்தா போறோம், இந்த உலகத்துல பிழைத்து கொள்ளலாம். நல்ல பேச்சு மட்டும் ஒருத்தருக்கு இருக்கு, அதனாலேயே அவர் வந்துட்டு மிகப்பெரிய நிலையை அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரசியல் துறையில பார்க்கலாம், கலைத்துறையில பார்க்கலாம். இதுலலாம் வந்து கோடி கோடியா கொட்டி கொழிக்கக்கூடிய செல்வ சீமானாக விவிஐபியாக வரக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பேச்சாற்றல் மூலமா கிடைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட பேச்சாற்றல் உங்களுக்கு இருக்கு. பார்க்கறதுக்கு நல்ல தோற்றம், அழகு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட போகின்றது. அப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்னு சொன்னா அழகா இருக்கணும், நல்ல ஆடைகளை நம்ம அணிந்து கொள்ளணும், நல்ல அணிகலன்களை அணிந்து கொள்ளணும். இதை தாண்டி இதுக்கு எல்லாத்துக்கும் பேஸ் என்னன்னா ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப இந்த மாதத்துல உங்களால ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. இதை தவிர வேற என்ன வேணும்? ஆரோக்கியமா இருக்கு, நம்ம வந்து நல்லாவும் பேச போறோம். இது ரெண்டுமே இருந்துட்டா ஜெயிச்சிடலாம். அதனால தான் என்ன சொன்னோம்னா ஆகஸ்ட் மாதம் நீங்க எதிர்பார்த்து வரவேற்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொன்னோம். அடுத்ததா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது சுய முயற்சியில பணத்தை ஈட்ட முடியும்னு பார்த்தோம். யாரெல்லாம் வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட்ல இருக்கீங்களோ, ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃப் நல்ல வேலைக்கு போவாங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதோ ஒரு சாதாரண வேலை தான் இருக்கும். அப்போது மனைவியினுடைய சப்போர்ட்ல இருக்கீங்களோ, அது போல் இன்னும் சில பேர் வந்து கணவன் வேலைக்கு போவார், மனைவி நல்லா படிச்சிருப்பாங்க, நான் வேலைக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்காது.